எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் பார்த்தீங்கன்னா koramuslin sarees. இது எல்லாமே இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிறவங்க வாங்கிக்கலாம். சென்னை அரும்பாக்கம் அங்கே தாங்க இருக்குது. ஸோ நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும் எனக்கு, நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். ஆன்லைன் மெத்தட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணிடணும், ஆன்லைன் பேமெண்ட் பண்ணணும். அப்புறம் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தமிழ்நாடுக்குள்ளேனா உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். And other than Tamil Nadu north side பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி வரும் ஷிப்பிங் சார்ஜஸ். ஸோ நீங்கள் எந்த சாரீஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இப்போ எல்லாமே ஆஃபரில் போயிட்டுருக்கு. நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கணும்னு நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது கோரா மஸ்லினில். கோரா மஸ்லினில் நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கூட இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க எல்லாமே வாங்கிக்கலாம். இது ஒரு peach colour, green with pink border. இதில் நிறைய டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இது பிக் சைஸ் பார்டர். இது நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். Silk sarees, catalogue sarees, branded catalogue sarees, Banarasi cotton sarees, golden saree, designer sarees. இப்போ எல்லா சாரீஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து சில்க் காட்டன் சாரீ. இது ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இல்லை ஷிஃபான் சாரீங்க. இதெல்லாம் வித் மிரர் ஒர்க் இருக்கும். இதில் branded sarees, silk cotton, soft silk sarees, litchi silk. இது koramuslin with big size border. Inskirts, nighties எல்லாமே இருக்குது. இப்போ நைட்டிஸ் எல்லாம் ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஒரு நைட்டிஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ நேரில் வந்து பார்த்து வாங்குறோம் வாங்கிக்கலாங்க. நிறைய நிறைய டிசைன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. எல்லா நெக் பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. நீங்கள் அதுவும் பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பொறுத்த நைட்டிஸ் இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வேணும்னா நீங்கள் எனக்கு அனுப்புங்க, நான் உங்களுக்கு பிக்சர்ஸ் அனுப்புகிறேன், சென்ட் பண்ணுறேன், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை Gujri nighties, frill nighties, Titanic nighties, அப்புறம் எலாஸ்டிக் நைட்டிஸ் எல்லாமே இருக்குது.
இதில் எல்லாமே ஆஃபர் சேலில் போயிட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பலாம். சாரீஸோ இல்லை எது வந்தாலும் எனக்கு ப்ரைஸ் கேட்கலாம், கேட்டு அனுப்புங்க. இன்னும் நிறைய சாரீஸில் இருக்குது, காட்டன் சாரீஸ்லாம் கூட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் இன்னும் நான் பிக்ஸ் அனுப்பலை, இது நான் இன்னும் அதில் வீடியோஸ் எடுக்கலை. நீங்கள் என்ன சாரீஸ் வேணாலும் நீங்கள் அனுப்பலாம். குர்த்திஸ்லாம் இருக்குது, regular wear kurtis, office daily wear kurtis, office wear குர்த்திஸும் இருக்குது. ஃபீடிங் குர்த்திஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வே அனுப்புங்க. என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ நான் உங்களுக்கு ஆன்லைனாகவும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், நேர்லையும் பார்த்து வாங்கிக்கலாம். குர்த்திஸ் எல்லா காஸ்ட்லேயும் இருக்குங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து எல்லா எல்லா வெரைட்டி குர்த்திஸும் இருக்குது. செட்ஸும் இருக்குது. பிரயஞ்சல் குர் பிரயஞ்சல் சுடிதார் செட்ஸும் இருக்குது. ஸோ எல்லாமே எல்லா சுடிதார் செட்ஸும் இருக்குது. பிராண்டட் குர்த்திஸ், பிராண்டட் குர்த்திஸ் செட்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் நேர்லேயும் பார்த்து வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் இல்லை ஆன்லைன் புக்கிங்கும் பண்ணிக்கலாம். Thank you.